ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புளியை எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளியை வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்மளுக்கு மொத்தமாக தான் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். அதை நம்ம மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டு வைக்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடாமல் புளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ யூஸ் பண்ணும்போதும் அப்படியே நம்ம எப்போ ஃபஸ்ட்டு காய வச்சு எடுத்து வைக்கிறோமோ அதே மாதிரி வந்து நம்மளுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இதை வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து எப்படி அந்த ஈரத்தன்மை இல்லாமல் எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு என்ன டிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி புளி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாங்கி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து நம்மளுக்கு புளி கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி இந்த புளியை நம்ம வாங்கி வைக்கும்போது அதில் எந்த ஒரு பூச்சியும் வந்து அண்டாமல் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 4-5 இல்லை ஒரு காஞ்ச மிளகாவை நம்ம அதில் போட்டு வச்சிடும்போது நம்மளுக்கு வந்து பூச்சி பிடிக்காம வந்து அப்படியே வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே நம்ம எடுத்து பார்த்தாலும் புளி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், பூச்சி வண்டு எதுவும் வராமல் நம்மளுக்கு எப்போதுமே வந்து கலகலன்னு ஒரு தண்ணியெலாம் விடாமல் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு டிப் எடுத்துகிட்டு வர்றது. அதுக்கு முன்னாடி பாய்.